வணக்கம் Lanka4 ஊடக நேயர்களே, மீண்டும் ஒரு செய்தியோடு சந்திக்கின்றோம். இந்த செய்தி இலங்கை இந்திய மீனவர்களுடைய செய்தியாக அமைகிறது. ஆம், கட்டாயம் நாங்கள் இந்த செய்தியை அலச வேண்டியவர்களாக இருக்கின்றோம். நடக்கப் போகின்றது என்ன, நடந்து கொண்டிருப்பது என்ன? மீனவர் பிரச்சனை. ஆம், இலங்கை இந்திய மீனவர் பிரச்சனை. இந்திய மீனவர்கள் அத்துமீறி இலங்கை கடலுக்குள் வந்து மீன் பிடிப்பதனால் இலங்கை மீனவர்கள் பலர் அதிகமாக பாதிக்கப்படுகிறார்கள் என்று ஒரு குற்றச்சாட்டு இருக்கிறது. இது ஏன், எப்படி ஏற்படுகிறது என்பதை நாங்கள் சிறிது அலசுவதற்காக இருக்கின்றோம். ஆம், அதாவது இந்த இலங்கை இந்திய மீனவர்கள் பிரச்சனை என்பது ஒட்டுமொத்தமாக நாங்கள் மீனவர் பிரச்சனை என்று மாத்திரம் எடுத்துக்கொள்ள முடியாது. நாங்கள் உடனடியாக முன்கூட்டியே போட்டுடைப்பதாக இருந்தால் இது ஒரு மாஃபியா கும்பல், அதாவது கடத்தல் கும்பல்களினால் ஏற்படுகின்ற பிரச்சனையும் இதற்குள் இணைக்கப்பட்டிருக்கிறது. மீனவர்கள் என்ற போர்வையில் கடலை தாண்டி வருகின்ற அல்லது நடுக்கடலிலே வைத்து பேரம் பேசி விற்கப்படுகின்ற பரிமாற்றப்படுகின்ற கடத்தல் பொருட்கள், அதாவது இந்தியாவிலே இருந்து போதை வஸ்துக்களை கொண்டு வந்து இலங்கையிலே இருக்கின்ற கடத்தல்காரர்களுக்கு கொண்டு வந்து கொடுப்பதில் இருந்து கொண்டு வந்து கடலுக்குள் மாற்றுவது வரைக்கும் இலங்கை இந்திய மீனவர்கள் அல்லது மீன் பிடிக்கும் அல்லது அந்த படகுகள் வைத்திருப்பவர்கள் ஊடாக நடாத்தப்படுகின்ற ஒரு மாஃபியா வேலையாக நாங்கள் இதனை பார்த்து கொள்ளலாம். அனைவருக்கும் தெரிந்த விடயம். இது இப்பொழுது மாத்திரமல்ல, இது 50க்கு மேற்பட்ட வருடங்களாக இது நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஏன் வல்வெட்டித்துறை என்று எடுத்துக்கொள்கின்ற பொழுது ஒரு கடத்தல் ஊர் என்றுதான் கூறுவார்கள். காரணம், அதாவது வல்வெட்டித்துறைக்குள் நீங்கள் செல்வதாக இருந்தால் திரும்பி வருகின்ற பொழுது சென்ற பாதையால் திருப்பி அனுப்ப மாட்டார்கள், வேறொரு பாதையால் அனுப்புவார்கள் என்றொரு பேச்சு வழக்கிலே இருக்கிறது. இது இந்த இயக்கங்கள் வருவதற்கு முன்பாக நடைபெற்ற விடயம். அதைவிட ஆரம்ப காலகட்டங்களிலே இருந்த இயக்கங்கள், இயக்கம் என்று ஆரம்பித்த, நாங்கள் பெயரை குறிப்பிட விரும்பவில்லை, பூசா சிறையிலே இருந்து கொலை செய்யப்பட்டவர்களிருந்து அவர்களில் குறிப்பிட்ட ஒரு சில தலைவர்கள் ஆரம்ப காலகட்டங்களில் இலங்கை இந்திய கடத்தல்காரராக இருந்தார்கள் என்பது அனைவரும் தெரிந்த விடயம். சரி, அது ஒரு புறம் இருக்க, இந்த விடயம் மீனவர்களின் தலையிலே எப்படி போடப்பட்டிருக்கிறது என்றால், மீனவர் தலையிலே போடப்பட்டது சன்மானியமான சாதாரண படகுகளை வைத்து மீன்பிடிக்கின்றவர்களுடைய தொழிற்பாடு இது அல்ல. ஆனால் அப்படியானவர்களையும் இலங்கையிலே இருக்கின்ற, இந்தியாவிலே இருக்கின்ற சம்மாட்டிகள் என்று கூறப்படுகின்ற மீனவ பெரும் புள்ளிகள், அதாவது மீன்பிடி துறையிலே இருக்கின்ற தொழிலே இருக்கின்ற பெரும் புள்ளிகளினால் இயக்கப்படுகின்ற இவர்கள் அதிகமானோர் மீன் பிடிக்கின்ற தொழிலையே செய்து வருகிறார்கள். தங்களுடைய வருமானத்திற்காக மீன் பிடிக்கின்ற மீனவர்களை கூலிக்கு அமர்த்தி அவர்களை அனுப்பி கடலை தாண்டி சென்று அதிகமான மீன்களை பிடித்து வருமாறு அவர்களுக்கு கட்டளையிடுகிறார்கள். சில வேளைகளில் பிடிபட்டால் நீங்கள் அங்கே சிறையிலே இருந்தால் நாங்கள் வெளியே எடுப்போம், நீங்கள் பயப்படாமல் இருங்கள், உங்கள் குடும்பத்தை நாங்கள் பார்த்து கொள்வோம் என்ற ஒப்பந்த ரீதியில் தான் இவர்கள் இந்தியாவிலிருந்து நடுக்கடலை தாண்டி மீன் பிடிப்பவர்கள் வருகிறார்கள், துணிந்து வருகிறார்கள், துணிந்து செல்கிறார்கள். ஆனால் இதிலே வருகின்ற இந்த மீன் பிடிக்கின்ற மீனவர்களுக்கு மத்தியிலே இணைக்கப்பட்டவர்களாகவும் அந்த போர்வையிலே மீனவர்கள் போர்வையிலே வருகின்ற பலர் என்று நாங்கள் கூற முடியும். அதிலே வருகின்றவர்கள், அதாவது நடுக்கடலை தாண்டி வருகிறார்கள், பிடிபடுகிறார்கள் என்று கூறுபவர்களில் பலர் போதை வஸ்து கடத்தி கொண்டு வந்து கடற்படையினர், இந்திய இலங்கை படையோ அவர்களை கைது செய்வதற்கு முற்பட்டு அருகிலே வந்தால் அவர்கள் கொண்டு வருகின்ற பொருட்களை கடலுக்குள்ளே வீசிவிட்டு அவர்கள் தாங்கள் ஒரு மீனவர்கள் என்ற போர்வையிலே இவர்கள் அகப்படுகிறார்கள் என்பது நாங்கள் பலராலும் ஊகித்தும் அறிந்தும் கொள்ளக்கூடிய ஒரு விடயமாக இருக்கிறது. அந்த வகையில் நாங்கள் பார்க்கின்ற பொழுது இந்த மீனவர்கள் பிரச்சனையை தீர்ப்பதாக இருந்தால் இரு அரசும் சரியாக தொழில்பட்டால் மாத்திரம் போதாது. நடுக்கடலிலே இலங்கை இந்திய படையினர், அதாவது இலங்கை இந்திய கடற்படை, வான்படை, தரைப்படையும் கூட, கடலோர தரைப்படையும் கூட இணைந்து செயற்படாமல் விட்டால் இதை கட்டுப்படுத்துவது, இந்த மீனவர் பிரச்சனையை கட்டுப்படுத்துவது நிச்சயமாக இலகுவான ஒன்றல்ல. ஆனால் இதை கட்டுப்படுத்துவது மிகவும் கடினமான விடயம். இந்தியாவையோ இலங்கையோ பொறுத்தவரையில் இந்த கடத்தல்களுக்கு உடந்தையாக இருப்பவர்களில் பாதுகாப்பு படை, கடற்படை, தரைப்படை என்று இந்த படைகளும், வான்படையை தவிர தரைப்படை, கடற்படை, இந்த இரண்டு படைகளிலும் ஒரு சில கருப்பு ஆடுகள் இருப்பதாக கூறப்படுகிறது. இவர்கள் பலர் பிடிபட்டிருக்கிறார்கள். உதாரணத்திற்கு இந்த கடத்தல் பொருட்கள் இந்தியாவிலிருந்து இலங்கைக்கு கடத்தப்படுகின்றன, இலங்கையிலிருந்து இந்தியாவுக்கு கடத்தப்படுகின்றன. இலங்கையிலிருந்து தங்க கட்டிகள் போன்ற பொருட்கள் கடத்தி செல்லப்படுகிறது. சில வேளைகளில் பல நூற்றுக்கணக்கான கிலோ தங்கங்கள் கடலுக்குள்ளே அகப்படுகிறது. சில வேளைகளில் ஓட்டிகள் எனப்படுகின்ற அந்த படகை ஓட்டுபவர்கள் 2, 3, 4 தடவைகள் கொண்டு போய் அடுத்த கரையிலே கொடுப்பார்கள் நம்பிக்கையாக. அடுத்த முறை பேராசையிலே சில வேளைகளிலே பாதுகாப்பு படையோடு இணைந்து அதனை பிடிபட்டது போல காட்டிவிட்டு மிகுதியை அபகரித்த செயலும் யாழ்ப்பாணத்திலே நடைபெற்றிருக்கிறது. இப்படியான பொருட்களை இவர்கள் கடத்தல் பொருட்களை பெரிய மாஃபியாக்கள், பெரிய முதலைகள் இந்தியாவிலும் இலங்கையிலும் இருந்து செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பது அனைவரும் தெரிந்த விடயம். இருந்தாலும் கூட இந்த பொருட்கள் எங்கே செல்கின்றது என்று பார்த்தால், இலங்கையிலே இருந்து அனுப்பப்படுகின்ற தங்கங்கள் இலங்கையிலே யாழ்ப்பாணத்திலே இருந்து அனுப்பப்படுகிறது. யாழ்ப்பாண பக்கத்திலே இருந்து அனுப்பப்படுகின்ற தங்கங்கள் யாழ்ப்பாணத்திலே விளைவதும் இல்லை, யாழ்ப்பாணத்திலே விற்கப்படுவதில்லை. இது அனைத்தும் வேறு நாடுகளில் இருந்து, அதாவது சிங்கப்பூர், துபாய் அந்த பகுதிகளிலிருந்து கொழும்புக்கு கொண்டு வரப்பட்டு, கொழும்பிலே இருந்து அதனை கூலிப்படைகளை வைத்தோ அல்லது பெரிய அதிகாரிகளை வைத்தோ யாழ்ப்பாணத்துக்கு கடத்தி, அந்த யாழ்ப்பாணத்தில் இருந்து பல சில படகு ஓட்டக்கூடியவர்கள் அல்லது பல வகையான மீன்பிடி தொழிலில் இருப்பவர்களை வைத்து இந்தியாவுக்கு கடத்தப்படுகிறது. இந்தியாவுக்கு கடத்தப்பட்டதன் பிற்பாடு அந்த கரையிலே இருந்து அதனை சென்னைக்கோ அல்லது பிற இடங்களுக்கோ கொண்டு செல்வது வேறு ஆட்களாக இருக்கிறது. அதாவது ஒரு தங்க கட்டியை ஒரு 100 கிலோ தங்கத்தை கடத்துகிறார்கள் என்றால் கொழும்பிலே இருந்து இந்தியாவிலே சென்னை வரை கொண்டு சேர்ப்பதற்கு நிச்சயமாக ஒரு 10 கையாவது மாறி செல்கிறது. இதிலே பல வியாபாரிகள் அடிபட்டு நஷ்டப்பட்டும் இருக்கிறார்கள். இந்த கள்ளக்கடத்தலிலே பலர் கோடீஸ்வரராக இருப்பவர்களும் இருக்கிறார்கள். அதே போன்றுதான் அந்த போதை வஸ்துக்கள், கஞ்சா போன்ற பொருட்கள் மற்றும் ஹெரோயின் போன்ற போதை வஸ்துக்கள் இந்தியாவிலேருந்து, அதாவது அதனை கடத்துவதற்கு பாகிஸ்தானிலே இருந்து டெல்லி கொண்டு வந்து, டெல்லியிலே இருந்து சென்னைக்கு கொண்டு வந்து, சென்னையிலே இருந்து ராமேஸ்வரம் கொண்டு வரப்பட்டு, ராமேஸ்வரத்திலே இருந்து கடல் மார்க்கமாக யாழ்ப்பாணம் கொண்டு வரப்பட்டு, யாழ்ப்பாணத்திலே அனைத்து போதைப் பொருட்களும் விற்கப்படுவதில்லை. யாழ்ப்பாணத்திலே இருந்துதான் இந்த போதைப் பொருட்கள் கிழக்கு மாகாணங்களுக்கும் மற்றும் கொழும்பிலே இருக்கின்ற சிங்கள இடங்களுக்கும் கடத்தப்படுகிறது. அந்த கடத்தப்படுகின்ற பொருட்களின் விலை மாற்றம் பெற்றிருக்கிறது. நாங்கள் சற்று உன்னித்து பார்க்கின்ற பொழுது யாழ்ப்பாணம் பெரும் கடத்தல்காரருடைய கூடாரமாக மாறியிருப்பதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இதற்கு நிச்சயமாக பாதுகாப்பு படையிலே இருக்கின்ற ஒரு சில கருப்பாடுகளும் மற்றும் பிரமுகர்கள் என்று காட்டிக்கொள்கின்ற பெரிய புள்ளிகளுடைய, அரசியல்வாதிகளுடைய, பெரிய பணக்காரர்களுடைய, பெரிய ஊடகவியலாளர்களுடைய, ஊடகங்களை வைத்திருப்பவர்களுடைய தொடர்புடைய சொந்தக்காரர்களும் இதனை செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பது பலருக்கு தெரிந்த விடயம். இத்தனையும் யாழ்ப்பாணத்திலே மிக பெரும் விடுதிகள், அதாவது தங்கு விடுதிகள், ஹோட்டல்களிலே வைத்து பரிமாறப்படுவதும் நாங்கள் பலர் ஊடாக நாங்கள் அறிந்த உண்மையாக இருக்கிறது. இவை எதற்காக இதனை கண்டுகொள்ளாமல் பாதுகாப்பு கடை இருக்கிறது என்பதை நாங்கள் உன்னிப்பாக கவனிக்க வேண்டும். இதற்குள் ஈடுபட்டிருக்கின்றவர்கள் பெரும் புள்ளிகள் என்பதனால் அது கண்டுகொள்ளப்படுவதில்லை. இருந்தாலும் கூட இந்த மீனவர் பிரச்சனையை நாங்கள் அடக்குவதாக இருந்தால் முதலில் இந்த போதை வஸ்து பிரச்சனையை அடக்கினால் மாத்திரம்தான் மீனவர் பிரச்சனை அரைவாசியாவது அடக்க முடியும். ஏனென்றால் இந்த மீனவர் பிரச்சனை, போதை வஸ்து பிரச்சனை என்பது பெரும் புள்ளிகளால் பெரிய தொகையிலே பெரிய கோடிக்கணக்கிலே உழைக்கின்ற உழைப்பில் முதலீட்டில் இருக்கின்ற ஒரு தொழிலாக கடத்தலாக இருக்கின்ற காரணத்தினால் அதன் பின்னால் பெரும் பண முதலைகள் ஒரு தரமோ இரண்டு தரமோ தோல்வியுற்றால் மூன்றாம் தரம் அதனையும் சேர்த்து லாபம் சம்பாதிக்கலாம் என்று நினைத்து என்று முயற்சி செய்து பெரும் முயற்சி செய்கின்ற பெரும் புள்ளிகளில் நடத்தப்படுகின்ற காரணத்தில் அது இலங்கை இந்தியா இரு கூட்டு கடத்தல்காரர்களால் இது செயற்படுத்தப்படுகிறது. இதற்குள் ஈடுபடுத்தப்படுகின்றவர்கள் பகடக்காய்களாக்கப்படுகின்றவர்கள் மீனவர்கள் என்பது நாங்கள் அறிந்த விடயம். இந்த மீனவர்கள் பிரச்சனையை நாங்கள் ஒட்டுமொத்தமாக தீர்த்துவிட நிச்சயமாக முடியாது. தீர்ப்பதாக இருந்தால் அதற்கு தமிழக அரசும் இந்திய மத்திய அரசும் இலங்கை அரசோடும் யாழ் மாவட்ட பொறுப்பாளர்களோடும் இதற்கு பொறுப்பாக இருக்கின்றவர்களோடும் இணைந்து பேசி கூட்டாக செயற்பட்டால் மாத்திரமே இவர்களால் இதனை முறியடிக்க முடியும், இதனை தீர்த்து கொள்ள முடியும். இல்லையேல் நிச்சயமாக மீனவர் பிரச்சனையும் தீராது. அதே வேளைகளே இந்த போதை வஸ்து கடத்துகின்ற, இந்த மஞ்சள் கடத்துகின்ற, இந்த தங்கம் கடத்துகின்ற, இந்த விலை உயர்ந்த பொருட்களை கடத்துகின்ற இந்த கொள்ளைக்காரர், அதாவது கடத்தல்காரர்களையும் மற்றும் இந்த மீனவர்களுடைய அத்துமீறி கடலை தாண்டி வருகின்ற மீனவர்களையும் நிச்சயமாக கட்டுப்படுத்துவது மிகவும் கடினமாக இருக்கிறது. இன்னொரு பெரிய விடயமாக இருக்கின்றது, யாழ்ப்பாணத்திலே இருக்கின்ற பெரிய புடவை கடைகள் மற்றும் இந்திய பொருட்கள் விற்கின்ற கடைகள் இப்பொழுது வியாபாரத்திலே குன்றி போயிருக்கின்றன. காரணம், அப்படியான பொருட்களையும் பெரும் ரோலர்களினால், படகுகளினால், பெரும் படகுகளிலே கடத்தி கொண்டு வந்து வரி கட்டாமல் கள்ள மார்க்கெட்டிலே யாழ்ப்பாணத்திலே பலர் விற்று கொண்டிருக்கிறார்கள் என்பதும் பல பாதுகாப்பு படையினருக்கும் தெரிந்த விடயம். அவர்களை பிடித்தால் மாத்திரம் யாழ்ப்பாணத்திலே இருக்கின்ற கடை, அதாவது பெரும் கடைக்காரர், அதாவது வியாபாரிகள் பிழைத்துக் கொள்ள முடியும். இல்லையேல் அவர்கள் கருப்பு சந்தையிலே கொண்டு வந்து இந்திய பொருட்களை விற்பதனால் பல கடைக்காரர்கள் அந்த கருப்பு சந்தை பொருட்களை வாங்கி விற்பதையும் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அந்த வகையிலே நாங்கள் Lanka4 ஊடகத்தினூடாக கணிக்கின்ற கணிப்பு, போதை வஸ்து மற்றும் மீனவர் பிரச்சனை ஒன்று இருக்கிறது, ஒன்றி பிணைந்திருக்கிறது. அதனால் இரண்டு பிரச்சனையும் தீர்ப்பதாக இருந்தால் இரண்டுக்கும் நாங்கள் ஒரு வழிவகை அரசாங்கமோ பாதுகாப்பு படையோ அல்லது ஒவ்வொரு மாநிலங்களோ மாவட்டங்களோ ஒன்றிணைந்து தாங்கள் இதனை பிடிப்பதற்கான ஆயத்தங்களையும் பிடிப்பதற்கான அடுத்த கட்ட முயற்சிகளையும் மற்றும் இதற்கு இவர்களை அடக்குவதற்கு தொழில்நுட்ப ரீதியாக சில விடயங்களையும் நாங்கள் கணினி ஊடாகவோ அல்ல தொழில்நுட்பவியல் ஊடாகவோ நாங்கள் நகர்ந்தாலே தவிர மற்றும் சாதாரணமாக நாங்கள் இவற்றை அடக்குவது மிக கடினமாக இருக்கும். அதனால் மக்களே நிச்சயமாக உதவி செய்து பாதுகாப்பு படைக்கு துப்பு கொடுத்து இவர்களை அடக்கினால் சரியே தவிர மற்றும்படி நாங்கள் இந்த மீனவர் பிரச்சனையும் அடங்காது. போதை வஸ்து கடத்துகின்ற இந்த கடத்தல்காரர்கள், போதை வஸ்து மாத்திரமல்ல பல பொருட்களை, இந்திய பொருட்களை கடத்துகின்றவர்களும் இலங்கையில் இருக்கின்ற பொருளை இந்தியாவுக்கு கடத்துகின்றவர்களும் இருக்கும் வரையும், இந்த செயல்பாடுகள் நடைபெறும் வரையும் இதை இருக்க செய்யாமல் நிச்சயமாக இந்த போதை வஸ்து பிரச்சனையோ அல்லது இந்த கடத்தல் பிரச்சனையோ அல்லது மீனவர் பிரச்சனையோ, அதாவது கடல் தாண்டி, கடல் எல்லை தாண்டி வந்து மீன் பிடிக்கின்ற மீனவர் பிரச்சனையோ தீராது என்பது Lanka4 ஊடகத்தினுடைய கருத்தாக அமைகிறது. இலங்கையன் Lanka4 ஊடகம்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு 0795146428. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka4 YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.